ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து எட்டாகுது. நம்ம ஆடெல்லாம் வந்து படுக்கையை போட்டுட்டாங்க. கள்ளக்குடியை தின்னுட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து படுக்கையை போட்டாச்சு. நம்ம உடுக்கையும் அது போல் தூங்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து டயர்டாக இருக்குது, அதனால் வந்து மூச்சு விட முடியல, மூச்சு வாங்குது. அப்படியே திணறிக்கிட்டே படுத்துருக்குப்பா, முக்குது. அது முடியாமல் அது வந்து பெணாத்துது. அதாவது நம்மளாம் உடம்பு முடியலன்னா ஒரு மாதிரி முனகிக்கிட்டே இருப்போம் இல்லையா, அது போல். அங்கே பாருங்களேன் அந்த சவுண்டை. அதுக்கு உள்ளுக்குள்ளே என்ன பண்ணுதுன்னு தெரியல. மனசால இருந்தால் வெளியில் சொல்லுவோம். உடம்பு வலிக்குதா, கை கால் வலிக்குதா, மூச்சு வாங்குதா, என்ன பண்ணுதுன்னு தெரியலப்பா. நம்ம உடுக்கன்னு மட்டும் கிடையாது, நிறையா சினையாக இருக்கிற ஆடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலாவது மாதம் அஞ்சாவது மாதம் வரும்போதெல்லாம் இப்படி தான் திணறிக்கிட்டே இருக்குதுங்க. இது தலைச்சி ஈத்து ஆடெல்லாம் அப்படி பண்ணாது. தலைச்சி ஈத்து ரெண்டாவது ஈத்துலாம் அந்த அளவுக்கு பண்ணாது. இதுவே மூணாவது ஈத்து நாலாவது ஈத்துலாம் வரும்போது கொஞ்சம் இது போல் திணறுதுங்க. எல்லாருமே கள்ளக்குடியை சாப்பிட்டுட்டு வந்து படுக்கையை போட்டுட்டாங்க. நம்ம தாலாட்டு மட்டும் தனியாக படுத்துருந்துச்சு, அதுவும் எழுந்திரிச்சி வந்துடுச்சு. இருக்கிற இடத்துல கம்முன்னு படுத்தா என்ன, படுத்துருக்கிறதெல்லாம் கிளப்பி விடுது பாருங்க. அது வந்து அதுக்கேற்ற காமிக்குது. அங்கே எம்மா இடம் கிடக்கு. ம் அதுங்களாம் அசதியாக தானே வந்து படுத்துச்சு. அதை மட்டும் கிளப்பி விட்டாச்சு. ம் இடத்த வந்து சுத்தம் பண்ணியாவது படுக்கிறதுக்கு. மணி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதே முக்கால் ஆகுது. நம்ம ஆடுங்கன்னா காலை மேய்ச்சலுக்கு கிளம்பியாச்சு. எட்டு மணிக்கெல்லாம் மேய்ச்சலுக்கு போகணும் கற்றுங்க. இன்றைக்கி வந்து கப்பு சிப்புன்னு சைலண்டாக படுத்துருந்துச்சுங்க. நம்ம தான் வந்து மேய்ச்சலுக்கு எழுப்புகிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளைமேட் வந்து ஜில்லுன்னு இருந்துச்சு, அதனால் அசந்து தூங்கிட்டாங்க எல்லோரும். மணி ஆயிடுச்சு. சரி இதுக்கப்புறம் லேட்டாக கத்துச்சுன்னா வெய்ய வந்துடுமேங்கிறதுனால தான் நம்ம வந்து இப்போ ஓட்டிகிட்டு போகிறோம்.
அவர் அப்படி கூட சொல்லல. ஆஹா, அவர் அப்படி கூட சொல்லல. அதனால வெட்டியாக இருக்கவங்க செய்கிற வேலைங்க. ஆ ஒடியாங்க ஒடியாங்க. ஆ ஆமாம், இதெல்லாம் அடர்த்தி ஒன்று சாப்பிட்டுடுதுல. அது ஒன்று இப்போ திங்குதோ, ஆனால் ஏன்னு தெரில, அதுக்கு பசி வந்துடுது. இது ஒரு கள்ளக்குடி சாப்பிட்டுடுதோ விடிய விடிய. வாங்க வாங்க. ம்
இன்றைக்கி ஆடு மட்டும் ரொம்ப நேரம் தூங்கலை, நானுமே தூங்கிட்டேன் ரொம்ப நேரம். அந்த கிளைமேட் வந்து ஜில்லுன்னு இருந்ததும் நல்லா சுகமாக தூக்கம் வந்துடுச்சு. எழுந்திரிச்சு பார்த்தா மணி ஆயிடுச்சு. ஆடி மாதம் வந்தாலே மேலே காற்று அடிக்கும். மேலே காற்று வந்துச்சுனாலே உடம்பெல்லாம் வந்து வேலை செய்கிறோமோ செய்யலையோ உடம்பு வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அதுவே வந்து டயர்டாக இருக்கும்ப்பா. அது போல் தான் இப்போ இருக்குது, வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி எல்லாமே வந்து அசந்து தூங்கும். நம்ம போய் இதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஆட்டுக்கு அடை தீவனம் ஊற வைக்கணும், தண்ணி பிடிச்சி வைக்கணும், மற்ற மற்ற வேலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல அடை தீவனம் அள்ளி வச்ச குண்டாலாம் அந்தாண்ட கிடக்கு, அதை எடுத்து இந்தாண்ட போட்டுட்டு ஆட்டுக்கு வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருவோம்.
என்னமோ ஆச்சரியமாக இருக்குது. குயில் சவுண்டு தான் கேட்கும் நம்ம வீடியோவுக்கு. இப்போ என்னென்னா காக்கா சவுண்டு கேட்குது. இன்றைக்கி அடை தீவனத்தில் வந்து சோளம் வேறு இல்லை, போய் அரைச்சிட்டு வந்தால் தான் ஊற வைக்கலாம். நம்ம குண்டானெல்லாம் அப்புறம் கழுவிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை பிடிச்சி வச்சுருவோம். நம்ம வந்து புண்ணாக்கு வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அதில் வந்து கல் உப்பு போட்டு கலந்து ரெண்டு குண்டானில் ஊற்றி விட்டுடலாம். நம்ம கடல புண்ணாக்கு தான் ஊற வச்சுருக்கோம். நம்ம பைப்பு வந்து இந்த இடத்துல வச்சது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது இப்போ தண்ணியெலாம் பிடிச்சி வைக்கிறதுக்கு. இல்லைன்னா அங்கேருந்து தூக்கிட்டு வந்து வைக்கணும். கடல புண்ணாக்கு வந்து நான் காலையில் எட்டரை மணிக்கு தான் ஊற வச்சேன். அப்பப்போ ஊற வச்சு வச்சா தான் தண்ணி வந்து நிறையா குடிக்கும் ஆடு. நம்ம புளிக்க வச்சு ரொம்ப நேரம் ஊற வச்சு அதை புளிக்க வச்சு வச்சோம்னா அந்த புளிப்பு வாடைக்கு தண்ணி குடிக்காது. அதனால் அப்பப்போ ஊற வச்சு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி கல் உப்பு போட்டு சேர்த்து வச்சா ஆடு வந்து தண்ணி நிறையா குடிக்கும். அந்த தண்ணியை வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இல்லைன்னா புளிப்பு வாடை அடிக்கும். சொன்னதுமா என்னன்னு தெரியல, குயில் வந்து கூவறதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கேட்டை வந்து ஒழுங்காக வந்து திறக்க முடியல. ஒரு நாள் உள்ளார வந்து ஏர் விட்டுறதுக்காக டிராக்டர் வந்துச்சா, நம்ம அவுத்தமாக மறுபடியும் கட்டும்போது அது டைட்டாக பிடிச்சி கட்டியாச்சு. அதை வந்து அகலமாக வந்து திறக்க முடியல. ஆடு மேய்ச்சலுக்கு போகும்போது வெயில் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து வெயில் கிளம்பிடுச்சு. வெயில் வந்து சீக்கிரமே ஒடியாந்துடும். அதனால நம்ம ரெண்டு குண்டால பிரித்து வச்சோம்னா அடிச்சுக்காமல் வந்து தண்ணி குடிக்குங்க. நம்ம அந்த தவளையிலையும் தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஏன்னா அதில் இன்னும் புண்ணாக்கு இருக்குது. அது ஊறினதுக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் இன்னொரு டைம் வந்து தண்ணி வச்சுக்கலாம்.
நம்ம அந்த தண்ணியும் கலந்து மிக்ஸ் பண்ணி தான் வைக்கிறோம். ஏன்னா அதில் மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம், இதில் வந்து உப்பு போடல. அதனால் அதுலேயும் மிக்ஸ் பண்ணி கலந்து ரெண்டாக பிரித்து வச்சாச்சு. நம்ம வந்து ஆட்டுக்கு கல் உப்பும் கொடுக்குறோம், தாது உப்பும் கொடுக்குறோம். ரெண்டு உப்புமே ஆட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம போன வீடியோவில் தாது உப்பு கட்டி விட்டோம் இல்லையா, அதை வந்து தெளிவான ஒரு வீடியோ வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க மணிகண்டங்கிற தம்பி. கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன் தம்பி. அதோடு சேர்த்து இந்த கல் உப்பும் வந்து ஆட்டுக்கு வந்து என்ன பயனுங்கிறதையும் அதையும் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியம். ஆட்டு பண்ணைக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஆட்டு பண்ணைக்குன்னு இல்லை, ஒரு ஆடு வச்சுருந்தாலும் சரி, அது பண்ணையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ரெண்டுமே அவசியம். நம்ம ஆடுலாம் வரத்துக்காட்டி என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனையும் செஞ்சு வச்சாச்சு. இப்போ வீட்டு வேலை இருக்குது, ஜாமான் விளக்கணும், துணி கிடக்குது, அதை வந்து மிஷினில் போட்டால் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். மிஷினில் வந்து துணியை போட்டு விட்டுட்டு வந்து பாத்திரத்தை கழுவிடலாம். ஒரு வண்ணத்தி பூச்சியை பாருங்கள், அது வந்து அழகாக பறந்துட்டு போகுது. நம்ம ஜாமான் விளக்கத்துக்கு சபீனா பவுடரும் விம் லிக்விடும் ரெண்டும் தான் எப்பயுமே ஜாமான் விளக்கத்துக்கு பயன்படுத்துறது. நம்ம அதுக்கு முன்னாடிலாம் வந்து அடுப்பில் சமைப்போம். இப்போல்லாம் யாரும் அடுப்பில் சமைக்கிறதில்ல. அடுப்பில் சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சாம்பலும் துணி சோப்பும் அதை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுப்பா. இப்போல்லாம் நம்ம கேஸில் வைக்கிறதுனால இது ரெண்டும் தான் பயன்படுத்துறது. எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, நம்ம பூஞ்செடியெலாம் வச்சு பூஞ்செடிக்குள்ளார ஒரு அடுப்பு கட்டி அங்கேயே சமைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதை நானும் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன். அது எனக்கு ஆகவே மாட்டேங்குது, ஏனே தெரியல. நானும் பூஞ்செடியை வைக்கிறேன், ஆடு மேய்ஞ்சிடுது. இப்போ வந்து ரோஜா செடியெலாம் எல்லாம் வச்சாச்சு. அதுக்கு வந்து ஒரு வேலி அடித்து அதை வந்து அது உள்ளார வந்து ஒரு அடுப்பு போடணும்னு ஆசை. அடுப்பு போட்டு அங்கே சமைக்கணும்னு ஒரு ஆசை, முடிய மாட்டேங்குது. கண்டிப்பாக சீக்கிரம் செய்யணும், செய்வோம். இப்போ நான் ஒரு குண்டான் கழுவிட்டுருக்கேன் இல்லையா, அதோட பேர் வந்து பிரியாணி அண்டாவாம். இது வந்து நூற்றி எண்பது ரூபான்னு வாங்கினேன் சிதம்பரத்தில். அதில் பால் கூட காய்ச்ச முடியாது, ஆனால் அது பேர் வந்து பிரியாணி அண்டாவாம். நம்ம ஏதாச்சும் சமைச்சு, அதாவது ரசம் இல்லை வேறு ஏதாச்சும் பாயாசம் அது போல் சமைச்சு அதில் வேணால் ஊற்றி வச்சுக்கலாம்ப்பா. அதுக்கு பேர் பிரியாணி அண்டா.
பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு ஒரு பாத்திரம் வாங்கினேன். அது ஏம்மா பெருசுக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து நூறுரூவா. இப்போ விளக்கிட்டு இருக்கிறது வந்து நூறுரூவா. இது வந்து அரிசி ஊற வைக்க, உளுந்து கழுவுறதுக்கெலாம் நல்லா ஈஸியாக இருக்குது. இது எவ்வளோ பெருசுக்கு இருக்குது. இது வந்து நூறுரூவா. இதுக்கே இப்போ தான் வாங்கினேன். இது அது வாங்கி ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கினது. கிட்டத்தட்ட பத்து வருஷம், பன்னெண்டு, ஆமாம் பத்து வருஷம் தாண்டி போச்சு. ஆனால் அந்த குண்டா வந்து இண்டாலியம், இது வந்து அலுமினியம். அது இண்டாலியமாக இருந்தாலும் சரி, விலை அதிகமாக இருந்தாலும் சரி, ஆனால் அதில் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னா. ஆனால் இந்த குண்டானில் வந்து நம்ம அரிசி உளுந்து கழுவ எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். விலை கம்மியாக இருந்தாலும் இது வந்து பயனுள்ளதாக இருக்குது. அது பார்க்கறதுக்கு மட்டும் அழகாக இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது? விலை எதெல்லாம் அதிகமாக இருக்கோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுது. பயனுள்ளதாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த நீல கலர் பக்கெட்டும் நூறுரூவா தான். ஆனால் எல்லாத்த விட இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா எல்லா பாத்திரத்தையும் இது உள்ளாரையே போட்டுக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்குதுப்பா. நம்ம எல்லாத்தையுமே விளக்கி கழுவி முடிச்சாச்சு. ஆடு வரத்துக்காட்டியும் இந்த வேலையும் முடிஞ்சுது. நம்ம சின்ன சின்ன கிண்ணத்தெல்லாம் மட்டும் உள்ளார கவுத்து விட்ருவோம். நம்ம பெரிய கிண்ணத்தெல்லாம் கட்டிலில் கவுத்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஆட்டுக்கு வந்து உளுத்தம் போட்டு வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம மரத்தில் காய்ச்ச கொய்யாக்காய் ஜாமான் விளக்கும் போது வாசனை அடிச்சுது. அண்ணாந்து பார்த்ததுமே ரெண்டு கொய்யாக்காய் இருந்தது. அதை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இதுதான் உளுத்தம் போட்டுப்பா. ஏந்திரத்தில் உடைப்போம் இல்லையா உளுந்து, இட்லிக்கெல்லாம் வந்து கிராமத்தில் வந்து ஏந்திரத்தை தான் உடச்சி வச்சுப்போம். அது போல் உடச்சிட்டு இந்த புடச்சி எடுத்ததுல அந்த உமி வந்து வரும். அதுதான் வந்து நம்ம ஆட்டுக்கு வைக்க போகிறோம். இது வந்து முழுசாக வச்சோம்னா, அதாவது தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அப்படியே வச்சோம்னா ட்ரையாக இருக்கும்போது அதுங்க திங்கும்போது புறையேறும். அதனால் கொஞ்சோண்டு தண்ணி கலந்து அப்படியே பொல பொல பொலன்னு வச்சோம்னா அதுங்களுக்கு புறையேறாமல் இருக்கும். இதை வச்சோம்னா ஆடு வந்து மேய்ஞ்சிட்டு வந்து தின்னுடும். இது ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பிரித்து வச்சு விட்டுடலாம்.
நம்ம ஆடும் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று முப்பத்தி அஞ்சு. போகும்போது வெயில் இல்லைப்பா. போய் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் வெயில் தாங்காமல் புந்தடிச்சு ஓடியாந்துச்சு. நம்ம உளுத்தம் போட்டு வச்சோம் இல்லையா, அதை திங்கும் போது எல்லாம் முட்டிக்கும். அதனால் கொஞ்ச நேரம் கிட்டக்க நின்றுட்டு அப்புறம் போகலாம்.
லேய் ஒடியா ஒடியா வந்து தண்ணி குடி ஒடியா. ஆமா ஆமா, போகும்போது வெயில் எல்லாம் இப்ப என்னமோ இப்படி அடிக்குது. வா வா, சின்னவங்களாம் வந்துட்டாங்க. மயிலே ஒடியா, என்ன திங்கிறாளா எல்லாம்? ஐயோ பாத்து பாத்து. இல்ல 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 இல்ல, தண்ணியை குடி போய் போ, தண்ணி குடிச்சிட்டு வா. இறைக்காத அலாட்டு, ஏன் அலாட்டு? இல்ல இல்ல இல்ல, அலாட்டு தான் வச்சுக்கிறேன். தின்னுங்க தின்னுங்க தின்னுங்கடி. ஏய் நம்ம தாலாட்டு கிளம்பியாச்சு. ஏன் தாலாட்டே காலமா மேஞ்சிட்டு வந்துட்டீங்களா? ம் போ போய் படு போ போ, அவனை தண்ணி குடிக்கிட்டு போ, ஊத்திட்டு போயிடாத போ போ கட்டாக்கி போ.
ரெண்டு குண்டான்லையும் பாதி பாதி இருக்குது. அதை வந்து ஒரே குண்டானில் ஊற்றி வச்சுட்டு இன்னொரு குண்டானில் பச்சை தண்ணியை பிடிச்சி வச்சிடலாம். ஏன்னா கடலக்கொடி வந்து குண்டில் இருக்குது. அதை வந்து தின்னு தின்னுட்டு வந்து தண்ணி குடிக்குங்க.
தண்ணியை குடிங்கடி, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு உடுக்க ஊற்றி விட்ரும். அம்மா பச்சை தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வரேன், அதுதான் ஊற்றாம இருக்கும். நிக்காம திங்கணும் மயிலே. ஒடியா ஒடியா, எல்லாம் தண்ணியை குடிச்சுக்கோ ஒடியா. உடுக்க நிற்கிது பாரு.
நம்ம காலையில் ஆட்டுக்காக என்னென்ன செய்யணுமோ அத்தனை வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு. இனிமேல் போய் இவங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ஆனால் நம்ம ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஏன்னா மதியான சாப்பாடு சமைக்கணும், சமைக்கிற வேலை இருக்கும். சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இவங்களை மதியான மேய்ச்சலுக்கு அனுப்புறதுக்கு அடர் தீவனம் அள்ளி வச்சுட்டு தண்ணி வச்சு குடிக்க வச்சு அடுத்தது மேய்ச்சலுக்கு வந்து ஓட்டி விடணும். இவங்கெல்லாம் போயிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் மேய்ஞ்சிட்டு ஒரு ஆறு ஆறரைக்கா வந்து வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் படுக்க தான் இவங்களுக்கு. அதுக்கப்புறம் இடையில பசிச்சதுன்னா கூண்டுக்குள்ளார கடலக்கொடி இருக்கும், தின்னுட்டு தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் போய் படுத்துப்பாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே நமக்கு கொட்டாயில் வேலை இல்லை. அதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய ஆடு இருக்கும்போது ஏதாச்சும் ஒன்று ரெண்டாச்சும் குட்டி போட்டுக்கிட்டு நம்ம கூண்டுக்குள்ளார வந்து குட்டி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஊட்ட விடுற வேலை இருக்கும். இப்போ நம்ம ஆடுங்கள்லாம் எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணதுனால ஊட்ட விடுற வேலை எதுவும் இல்லை இப்போதைக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நம்ம தாது உப்பை பற்றி தெளிவான ஒரு வீடியோ வந்து பார்க்கலாம்ப்பா.